இந்திய பாஜக ஒன்றிய அரசு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற அந்த மசோதாவை நேற்று சட்டமன்றத்தில், ஐ மீன் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செஞ்சாங்க. அது தாக்கல் செய்து பெரும்பான்மை இல்லாத காரணத்தினால நாடாளுமன்ற நிலைக்குழுவுக்கு அந்த மசோதா அனுப்பப்பட்டிருக்கு. நாடாளுமன்ற நிலைக்குழுவுக்கு மசோதா அனுப்பிச்சா கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் நினைக்கிறேன், காலக்கெடுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட நாள், கர சரியான நாள் மறந்துட்டேன், அதுக்குள்ள பதிலளிக்கணும் அந்த நிலைக்குழு. அந்த நிலைக்குழுவில் அனைத்து கட்சி உறுப்பினர்களும் பங்கு பெற்றிருப்பாங்க. அவங்க ஆய்வு செய்வாங்க, தேவையா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம். அது வந்து அதுக்கு அடுத்த ப்ராசஸ். பெரும்பான்மை இருந்தால் சட்டம் நிறைவேறும், பெரும்பான்மை இல்லைன்னா நிலைக்குழுவுக்கு போகும். அதுக்கான உரிய விளக்கம் அனைத்து கட்சி உறுப்பினர்கள் விவாதம் பண்ணி அதை வந்து கொண்டு வருவாங்க மறுபடியும். ஏன் பாஜக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலில் வந்து அவ்வளோ பிடிவாதமா இருக்கு? என்னவா காரணம் இருக்கும்? ஒருவேளை மாநிலங்களுக்கு எல்லாம் தேர்தல் நடத்த ஐயாயிரத்தி ஐநூறு கோடி செலவாகுது, தேர்தல் செலவை குறைக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பாங்களோ? நாட்டோட பணம், மக்களோட வரி பணம் வீணா போகுது, செலவை குறைக்கலாம், எதுக்கு வீணா தேர்தலுக்கு போய் இவ்வளோ செலவு பண்ணலாமா அப்படின்னு செலவை குறைக்க முயற்சி பண்ணியிருப்பாங்களோ? ஆ செலவை குறைக்க இருக்கும் இருக்கும். அப்படி செலவை குறைக்கத்தான் முயற்சி பண்ணாங்களா? இதன் பின்னாடி உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத விரிவா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது arasiyalvengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். முதல்ல சாதாரண பாமர மக்களுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்தியா முழுக்க ஒரே நாள்ல தேர்தல்பா அப்படின்னு சொன்னதுனே நல்லா தானே இருக்கு. ஏன் இதை போய் எதுக்கு இந்த கட்சிகள்லாம் எதிர்க்குது? சில கட்சிகள் இல்லை எதிர்கட்சிகள் இல்லை இந்தியா கூட்டணி, இந்த மாதிரியான கட்சிகள்லாம் ஏன் இதை எதிர்க்குது? இங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திமுக எதிர்க்குது, விசிக எதிர்க்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதிர்க்குது, எல்லாருமே எதிர்க்கிறாங்க. பாமக எதிர்க்கிற மாதிரி தெரியல, அவங்க ஆதரவாக தான் அன்புமணி போயிருக்காரு, அதை நம்ம தனியாக பேசுவோம். இப்படி எல்லா கட்சிகளும் ஏன் எதிர்க்கிறாங்க? இவங்களுக்கு என்ன த மக்களோட வரி பணம் வீணாகிறதுல கவலை இல்லையா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மேம்போக்கா மேலோட்டமா ஒரு பாமரன் பார்வையிலிருந்து பார்த்தா தெரியும். ஆனா உண்மையாவே அதுக்கு அப்படித்தான் செலவு தான் காரணமா அப்படின்னா நிச்சயம் இல்லை, முற்றிலுமா இல்லை. இதை முன்னாள் நிதியமைச்சரா தமிழ்நாட்டுக்கு இருந்த பிடிஆர் பழனிவேல் ராஜனே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒண்ணு காலகட்டத்திலே இதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு. பத்தொன்பதுலேயே நினைக்கிறேன். தேர்தல் மாநிலங்களுக்கு தேர்தல் நடத்த கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு கோடி நிதி செலவு செய்யப்படுது. ஆனா இது ஒன்றும் பெரிய அளவான நிதி கிடையாது. மாநிலங்களோட ஐந்தாண்டு நிதிநிலை அறிக்கை எடுத்து பார்க்கும்போது இது ஒண்ணுமே இல்லை, ஒரு துரும்பு தான் இது அப்படின்னு சொல்ற சொல்லி சொல்லியிருந்தாரு. இன்னும் ஆஹ் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு சட்டமன்றத்துக்கு செலவு பண்ற தேர்தல் செலவு அப்படிங்கிறது அந்த சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவா ஜெயிச்ச பிறகு அவருக்கு தொகுதி மேம்பாட்டு நிதி அப்படின்னு கொஞ்சம் ரூபா ஒதுக்குவாங்க இல்லையா, அந்த பணத்துல எட்டு சதவீதம் தான் அந்த தொகுதிக்கு தேர்தல் செலவே ஆகுது. அப்படின்னும் போது இது ஒரு ஒண்ணுமே கிடையாது இந்த செலவு. தேர்தலுக்கு செலவை குறைச்சி நீங்க என்னத்தை பண்ண போறீங்க? இதனால நாட்டுக்கும் நாட்டு வளத்துக்கும் வளர்ச்சிக்கும் ஏதாவது நன்மை பயக்குமான்னா ஒரு துளியுண்டு நன்மை கூட பயக்காது. ஆனா ஒரு இடத்துக்கு நன்மை பயக்கும், அது யாருன்னா கட்சிகளுக்கு நன்மை பயக்கும். அவங்களோட செலவுகள் கணிசமா குறையும், பெருமளவுல குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கட்சியோட செலவை குறைக்கிறதுக்காக ஜனநாயகத்தை நீங்க படுகொலை செய்யற மாதிரியான விஷயங்கள்ல ஜனநாயகத்தை கேள்விக்குள்ளாக்குற விஷயங்களை செய்யறீங்களா அப்படிங்கிற கேள்வியும் அவர் எழுப்பியிருந்தாரு. நூறு சதவீதம் சரி. இந்த நாட்டை ஆள்றவங்களை தேர்ந்தெடுக்கிற ஒரு ஜனநாயக முறைக்கு செலவு செய்யாம வேற யாருக்கு நீங்க செலவு செய்வீங்க? அதானிக்கு செலவு செய்யலாமா? அம்பானிக்கு செலவு செய்யலாமா? மல்லையாக்கு செலவு செய்யலாமா? முகுல் சோஷிக்கு செலவு செலவு செய்யலாமா? ஆஹ் சித்ரா சித்ரான்னு மாதபி மாதபி அப்படின்னு பங்குச்சந்தை ஆட்டையை போட்டு போனாங்களே அவங்களுக்கெல்லாம் செலவு பண்ணலாமா? எங்க கிட்ட மினிமம் பேலன்ஸ் எஸ்எம்எஸ் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தஞ்சாயிரம் கோடி, நாற்பத்தஞ்சாயிரம் கோடி, ஐம்பத்தஞ்சாயிரம் கோடின்னு எங்க கிட்ட ஆட்டையை போட்டு அம்பானிக்கும் அதானிக்கும் முகுல் சோஷிக்கும் சித்ராக்கும் மாதபிக்கும் செலவு பண்ணலாமா? நீங்க கிட்டத்தட்ட இந்தியாவோட வாராக்கடனே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஒன்பது லட்சம் கோடி வாராக்கடன் மட்டும். முதல்ல அந்த ஒன்பது லட்சம் கோடியை வச்சாலே கிட்டத்தட்ட முப்பது நாற்பது தேர்தலை நம்ம ரொம்ப சாதாரணமா நடத்திட்டு போயிடலாம். ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேல நம்ம தேர்தல்களை ரொம்ப சாதாரணமா நடத்திட்டு போயிடலாம். முதலாளிகளுக்கு வாரி வாரி வழங்குறதை நிப்பாட்டிட்டு செலவு செலவு ஆகுது அப்படிங்கிற காரணத்தை எடுத்துட்டு வந்து நொட்டுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஜனநாயகத்துக்கு இந்த நாட்டை ஆளக்கூடியவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு செலவு தான் ஒரு காரணம்னு சொல்லி முட்டு கொடுக்கறதுங்கிறது வந்து பச்சை அயோக்கியத்தனம். பாமரனை மேலும் முட்டாளாக்கி அவங்ககிட்ட வாக்கு வாங்குறதுக்கு அவங்ககிட்ட திருட்டு வேலை செய்யறதுக்கான ஒரு உத்தி தானே தவிர வேற யாராவது யாராவது உங்ககிட்ட தேர்தலுக்கு செலவாகுது அதனாலதான் ஒரே நாடு ஒரே தேர்தல்னா அவன் பக்கா சங்கி பக்கா அயோக்கியா நம்மளை ஏமாத்த வந்திருக்கான்னு ரொம்ப தெளிவா தெரிஞ்சுங்க. தேர்தலுக்கு செலவாகுதுங்கிறது அயோக்கியத்தனம். ஏன் மோடி போடுற ட்ரெஸ் எவ்வளோ கோடி கணக்குல செலவு பண்றாரு மோடி போடுற கோட்டு சூட்டுக்கு, அந்த ஜிப்பாக்கு அதை ஏழை விட்டு கோடி கணக்குல வந்துச்சுன்றாங்க. மோடியோட ட்ரெஸ் எவ்வளோ, கோட்டு சூட் எவ்வளோ, கட்டி இருக்கிற வாட்ச் எவ்வளோ, கண்ணாடி எவ்வளோ, அவர் போற கார் எவ்வளோ, அவருக்கான தனி விமானம் எவ்வளோ, எத்தனாயிரம் கோடிகளை மோடிங்கிற தனிநபருக்கு மட்டுமே செலவு பண்ணி பில்லை காட்டிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து செலவு கணக்கை காட்டுறீங்க. ஒரு ஜனநாயக திருவிழாக்கு, ஒரு ஜனநாயக அடிப்படையில மக்களை ஆடக்கூடிய இந்த நாட்டை ஆளக்கூடிய நபரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு செலவை ஒரு காரணங்களா காட்டுறீங்க. பிடிஆர் சொன்ன மாதிரி இப்ப நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிற செலவுங்கிறது ரொம்ப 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 குறைவான தொகை, ரொம்ப துளியூண்டு தொகை. தேர்தலை இன்னும் வெளிப்படை தன்மையோட நடத்த, மக்களுக்கு நம்பகத்தன்மையை ஏற்படுத்த இன்னமும் தேர்தலுக்கு நாம செலவு செய்ய வேண்டி இருக்குன்னு பிடிஆர் அவர்கள் சொன்ன மாதிரி நடவடிக்கை எடுத்தா தான் அது உண்மையான ஜனநாயகமா இருக்குமே தவிர மோடி சொல்ற மாதிரியோ பாஜக சங்கிகள் சொல்ற மாதிரியோ செஞ்சா அவங்க சர்வாதிகாரத்தை நோக்கி கொண்டுட்டு போறாங்க. அவங்களோட நோக்கமே சர்வாதிகாரம் தான், அதிபர் ஆட்சி முறை தான். ஏன்பா இவங்க சரி இவ்வளோ நீங்க சொல்றீங்க, அவங்களுக்கும் தெரியுது, இதன் பின்னாடி உள்ள சூழ்ச்சி என்ன, அவங்களுக்கான நோக்கம் தான் என்ன இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையில அப்படின்னா, அவங்க ஏன் தொடர்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு ஒரே மொழி அப்படின்னு எல்லா இடத்துலையும் ஒன்னே ஒன்று ஒன்னே ஒன்றுன்னு கொண்டு வராங்க அப்படின்னா, ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரே நாடு ஒரே ஜாதின்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க. அது இல்லைன்னா அவங்க சோத்துல மண்ணு விழுந்துரும், அவங்க முதலாளிகள் பார்ப்பனர்களோட சோத்துல மண்ணு விழுந்துரும். அதனால அதை மட்டும் சொல்ல மாட்டாங்க. ஏன் இவங்க இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து அப்படின்னா, அதிபர் ஆட்சியை கொண்டு வரதா ஒரு மூணு வழியை இவங்க பின்பற்றுறாங்க. ஒண்ணு, அரசியல் அமைப்பு சட்டத்தை காலி பண்ணணும்னு தீவிரமா முயற்சி பண்ணாங்க. ரெண்டாவது, ஒரே நாடு ஒரே தேர்தல். இந்த ரெண்டு விஷயத்தை எப்படியாவது நேரடியாவோ மறைமுகமாவோ முயற்சி பண்ணி செயல்படுத்தி விட்டுட்டா அவங்களோட கனவு திட்டமான அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வர முடியும். ஏன் அதிபர் ஆட்சி முறையை அவங்க கொண்டு வரணும் அப்படின்னா, அதுதான் பார்ப்பனர்களுக்கான ஆட்சியா இருக்கும். இங்க மாநிலங்களுங்கிற கட்டு கட்டமைப்பையே ஆஹ் சதைச்சிடலாம், அடிச்சு நொறுக்கிடலாம். நீ மாநிலங்களா இருந்தா தானே, ஆஹ் பிரதமர் ஆட்சி முறை இருந்தா தானே, முதலமைச்சர் முறை இருந்தா தானே, நாங்க தேசிய இனம், நாங்க திராவிடர்கள், நாங்க நாகர்கள், நாங்க கே நாங்க மலையாளிகள், நாங்க தமிழர்கள், நாங்க கன்னடர்கள்னு நீங்க தேசிய இன உரிமையை பேசுவீங்க. அந்த தேசிய இனம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தையே மழுங்கடிக்கணும்னா அதிபர் ஆட்சி வரணும். அதிபர் ஆட்சி வந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, மாநிலங்கள் எல்லாம் மாவட்டமா சுருங்கி போய், ஐயா அதிபர் ஐயா நீங்க பார்த்து எங்க மா தமிழ்நாடு மாவட்டத்துக்கு ஏதாவது பண்ணுங்க, கா கேரளா மாவட்டத்துக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு அந்த தேசிய இன உணர்வே மங்கி போய் அதிபர் ஆட்சியை கொண்டு வந்து மொத்த உத்தரப்பிரதேசக்காரனையும் த தமிழ்நாட்டில் கொண்டு வந்து இறக்கி, மொத்த உத்தரப்பிரதேச மத்திய பிரதேசக்காரனையும் கேரளாவிலையும் கர்நாடகத்திலையும் கொண்டு இறக்கி, எல்லாம் எங்க வேணா வீடு கட்டிக்க, தொழில் பண்ணிக்க, எங்க வேணா போவா, நம்ம கிட்ட இருக்கிற நிலங்களை அவங்ககிட்ட பறிச்சு கொடுத்து, நம்ம கிட்ட இருக்கிற ரேஷன் கடைகளோட உணவுப் பொருட்களை அவனுக்கு அள்ளி கொடுத்து, இந்த மாதிரி எல்லாத்தையும் அவங்ககிட்ட கொடுத்து அந்த மொழி உணர்வை இன உணர்வை சதைச்சு பார்ப்பனிய நாடா மாத்தணும் அப்படிங்கிறதா இவங்க ஒற்றை குறிக்கோள். பாஜக ரொம்ப தீவிரமா அரசியலமைப்பு சட்டத்துக்கு மாற்றா இந்த அந்த பார்ப்பனியத்தை அடிப்படையா வச்சு மாற்று சட்டத்தை எழுதி முடிச்சோம், கிட்டத்தட்ட எழுதி முடிச்சிட்டோம் அப்படின்னு ஆர் எஸ் எஸ் மீட்டிங்லயே அவங்க அறிவிச்சாங்க. அதனோட வெளிப்பாடு தான் தீவிரமா அரசியலமைப்பையும் அம்பேத்கரையும் கையில் ஏந்தி பாஜகவை இந்தியா முழுக்க எதிர்த்தாங்க, இந்தியா முழுக்க எதிர்த்தாங்க. அப்படி அவங்களோட பார்ப்பனிய நாடா இந்த நாடா மாத்த இந்த நாட்டை மாத்துறதுக்கு முதல் எதிரியா இருக்கிறது அரசமைப்பு சட்டம். அதுக்கப்புறம் இந்த இன உணர்வும் மொழி உணர்வும் மாநிலங்கள் அப்படிங்கிற அந்த தேசிய இன கட்டமைப்பும் தான் அவங்களோட பார்ப்பனிய நாட்டுக்கு மிகப்பெரிய தடையா இருக்கு. அப்போ அவங்களோட இலக்குங்கிறது ஒண்ணுதான். இந்த நாட்டை ஏற்கனவே பார்ப்பனர்களின் நாடா அவங்களோட அதிகாரத்தின் கீழே தான் இருக்கு. ஆனா முழுமையா பார்ப்பனர்களின் நாடா மாத்தணும். அதுக்கு என்னென்ன வழியோ அதை அதை கையில் எடுக்கணும். அதுல மிக முக்கியமான இரண்டு வழிதான் அரசமைப்பை தூக்கி போடுறதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு அதிபர் ஆட்சி கொண்டு வந்து அந்த அதிபர் அதிகாரத்தின் மூலமா இதை பார்ப்பனிய நாடா முழுக்க முழுக்க மாத்தி ஒரு இந்துத்துவமா இந்து ராஷ்டிரத்தை கட்டமைக்கிறது. அதுக்கு தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல். இதை நம்ம மேம்போக்கா இந்த மாதிரி அணுகக்கூடாது. அவங்க நம்மளை மேம்போக்கா அணுகணும் தான் செலவு போய் ஜாஸ்தி ஆகுது, செலவு ஜாஸ்தி ஆகுதுன்னு என்னமோ இவங்க அப்ப வீட்டு சொத்தை கொடுத்துட்ற மாதிரியும், இவங்க தினம் பட்ஜெட்ல இருந்து பட்ஜெட்ல துண்டு விழுது, ஐயோ அக்கௌண்ட்ல காசு கம்மியா இருக்குங்கிற மாதிரியும் என்ன நாடகமா நடிச்சிட்டு இருக்கீங்க? இங்க மக்கள்னா அவ்வளவு முட்டாளா என்ன?
ஆர்எஸ்எஸ் ஓட நூற்றாண்டு கடக்கிற நேரத்துல இதை வெற்றிகரமா என்ன சூழ்ச்சி செஞ்சாவது, யாரை விலக்கி வாங்கியாவது, என்ன உருட்டு உருட்டியாவது நாம கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற திட்டத்தோட தான் பாஜக ரெண்டு மூன்றுல ரெண்டு பெரும்பான்மை இல்லாத போதும் கூட நாடாளுமன்றத்துல அந்த சட்டத்தை தாக்கல் பண்றாங்க. ஏன் தாக்கல் பண்ண வேண்டிய, அவங்களோட பெரும்பான்மை இல்லைன்னு தெரியும், சட்டம் நிறைவேறாதுன்னு தெரியும், இருந்தாலும் தாக்க தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, இதுக்கு மட்டும் ஓட்டு போடுற மாதிரி எம்பிக்களை விலைக்கு வாங்க முடியுமா? ஏதாவது சூழ்ச்சி பண்ண முடியுமா? சூழ்ச்சி பண்ணி இந்த சட்டத்தை மட்டும் எப்படியாவது இதையாவது உழப்பி விட்டுட்டு இதையாவது குழப்பி விட்டுட்டு எப்படியாவது நிறைவேற்றிட முடியுமா முடியாதா அப்படின்னு இந்த ஆர்எஸ்எஸ் ஓட நூற்றாண்டுல பார்ப்பனர்கள் கையில இந்தியா அப்படின்னு அதிபர் ஆட்சி முறை வந்துருச்சு அப்படின்ற செய்தியை அவங்க கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கான வழிமுறை தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம். அப்படி ஒருவேளை அதிபர் முறை வந்துச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, மாநிலங்கள் காணாமல் ஆக்கப்படும். எப்படி இன்னைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் நடந்துகிட்டு இருக்கு, பாலஸ்தீனர்கள் எப்படி இஸ்ரேலியர்களை யூதர்களை நாடற்றவர்களா இருந்து இனப்படுகொலைக்குள்ளான ஒரு இனம், சரி உங்களுக்கு நாங்க இடம் தரோம்னு சொல்லி இடம் கொடுத்த இடம் கொடுத்தவங்களுக்கு இடத்தை கொடுத்தவங்க மடத்தை பிடிச்ச கதையா எப்படி இஸ்ரேல் யூதர்கள் வந்து இஸ்ரேலுன்னு அவங்க தனி நாடா மாறி பாலஸ்தீனியர்களே நீங்க தான் வந்தேறி நீங்க நாட்டை விட்டு வெளியே போங்கன்னு அவங்களை இனப்படுகொலை செஞ்சு செஞ்சு அவங்க நாட்டை விரிவாக்கிக்கிட்டு இன்ன வரைக்கும் இனப்படுகொலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ, எப்படி இலங்கைங்கிற தமிழர்களோட தீவுல சிங்களர்கள் புகுந்து இடம் கேட்டு அகதிகளா தங்க போய் இன்னைக்கு தமிழர்களை இனப்படுகொலை செஞ்சிருக்காங்களோ, அதே போல இந்தியா ஏற்கனவே பார்ப்பனர்களோ பார்ப்பனர்களோட படையெடுப்பினால பார்ப்பனியத்தின் ஆதிக்கத்தின் கீழே தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை முழுக்க முழுக்க பார்ப்பன நாடா, பார்ப்பனத்தோட நேரடி அதிகாரம் மிக்க நாடா மாத்தணும் அப்படிங்கிறதுனால அரசமைப்பை காலி பண்றதும், தேர்தல் முறையை ஜனநாயக முறையை காலி பண்றதும், மாநிலங்கள் அப்படிங்கிற கட்டமைப்பை, தேசிய இனங்கள் அப்படிங்கிற கட்டமைப்பை, மொழி உணர்வை, இது எல்லாத்தையும் சிதைச்சு போடுற வேலையை நோக்கமா கொண்டுதான் இவங்க இந்த அதிபர் முறையை, ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாம இந்த தேர்தல் முறையை அனும அனுமதிச்சோம் அப்படின்னா நாளைக்கு எந்த தேசிய இனங்களும் இருக்காது, மாநிலங்கள் இருக்காது, தூக்கி எறியப்பட்டிருக்கும், கசக்கி போடப்பட்டிருக்கும். நாம் எல்லாம் நம்ம மொழி மறந்து பார்ப்பனர்களோட முழு நேர அடிமைகளா மாறி இருப்போம். இதுதான் நடக்கும். இன்னைக்கு இஸ்ரேல்ல பாலஸ்தீனத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கோ, என்ன நடந்துட்டு இருக்கோ, என்ன நடந்துச்சோ, இலங்கைன்ற தீவுல தமிழர்களுக்கு என்ன நடந்துச்சோ நடந்துகிட்டு இருக்கோ, அதே தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை கொண்டு வந்தா எல்லா தேசிய இனங்களுக்கும் எல்லா மாநிலத்தில் உள்ள எல்லா மொழி பேசுற மக்களுக்கும் நடக்கும். இதுக்கான திட்டம் தான் இது. பார்ப்பனியத்தின் திட்டம் இது, ஆர் எஸ் எஸ் திட்டம் இது, பார்ப்பனர்களின் திட்டம், பார்ப்பன நாடா மாத்தக்கூடிய திட்டம் தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை. அதனால நாம் இதை கடுமையா எதிர்ப்போம். பார்ப்பனிய சித்தாந்தத்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம் காலகட்டம் இது. நாம் விழிப்போம், இயக்கமாய் ஒன்றிணைவோம், ஒன்று சேர்ந்து சேர்ந்து உழைக்கும் மக்களின் உரிமைகளை பெற்றிடுவோம். அனை ஜனநாயகத்திற்கு எதிரான அனைத்து விடயங்களையும் எதிர்த்து களம் காணுவோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி?
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?